மயில் வாகன தரிசனம் தான். இப்போ நீங்கள் பார்க்க இந்த சைடு ஒரு ஆண்மயில் வந்து இரை தேடிட்டு இருக்கு பாருங்க. பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏராளமான மயில்கள் வந்து இருக்கு. அதற்கு நேர் எதிர் திசையில் பார்த்தீங்கன்னா நிறைய பெண் மயில்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இடத்துல இல்லை இப்போது. ஆனால் அதே அந்த சைடு நேர் எதிர் திசையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் மயில் இருக்குது பாருங்க. மயில்களோட சங்கீதத்தை நீங்கள் இப்போ கேட்கலாம். நீங்கள் கேட்டிருப்பீங்க நண்பர்களே. இதோ பாருங்க, ரொம்ப தொலைவில் அந்த பனைமரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் மயில் இருக்குது. நாள்தோறும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தோகை விரித்தாடி இந்த ஆண்மயில தினந்தோறும் நான் தரிசனம் பண்ணிட்டு தான் வேலைக்கே போவேன். நம்ம கேமரா வச்சுன்னா அந்த ஆண்மயில் தோகை விரிச்சாடுறத நிறுத்திடுச்சு. நிறைய மயில்கள் இங்கே இருக்குங்க. முருகப்பெருமானை நான் தினந்தோறும் தரிசனம் பண்ணிட்டு தான் வேலைக்கு போகிறது வழக்கமாக இருக்குது. நான் உங்களுக்கு தோகை விரிச்சாடுறத காமிக்க ட்ரை பண்ணுறேன். பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி தரிசனம் நமக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ கேட்கலாம், அந்த மயிலோட சங்கீதத்தை நீங்கள் கேட்கலாம். எதிர் திசையிலிருந்து ஒரு ஆண்மயில் வந்து பெண் மயிலை கவரும் வகையில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு ரீங்காரம் பாடுச்சு. அந்த ரீங்காரத்திலேயே நம்ம இப்போ இந்த ஆண்மயிலை மேடி பின்தொடர்றோம். கண்டிப்பாக தோகை விரித்தாடுன்னு நினைக்கிறேன். முருகப்பெருமானே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் ஏமாத்திராத, கண்டிப்பாக தோகை விரிச்சாடி அவங்களுக்கு காலை தரிசனம் கொடுத்துரு. எல்லாம் வல்ல முருகப்பெருமானே. நிறைய மயில்கள் இருக்குங்க. சுற்றி சுத்த சுற்று வட்டாரத்தில் நிறைய மயில்கள் இருக்குது. அங்கே காம்பவுண்டில் ஒரு பெண் மயில் அமர்ந்துருக்கு. இங்கே பாருங்க, அந்த ஆண்மயில் இந்த சைடு ரொம்ப பக்கமாக இருக்குது பாருங்க. இது உங்களுக்கு நல்லா தெரியும், அது கொஞ்சம் தூரமாக தெரியுது.
என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தானியங்களை கொண்டு வந்து நான் அப்படியே போட்டு இதையிலெல்லாம் பாதுகாத்துட்ருக்கேன் நண்பர்களே. நமக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா இந்த மாதிரி பறவைகளுக்கு நம்ம ஒரு தானியம் கொடுக்கறதுனால நல்லது நடக்குதுன்னு நான் நான் என் மனசுக்குள்ளே நான் நினச்சிக்கிறேன். நிறைய மைனா, உட்பெக்கர், அதாவது மரங்கொத்தி அப்படிங்கிற பறவை இனங்கள் வந்து இங்கே இன்னும் நிறைய இருக்குது. அது அந்த அந்த ஆண்மையில் வந்து அப்படியே தோகை விரித்து ஆடலை, ஆடுன்னு எதிர்பார்த்து காத்திருந்தேன். அந்த ஆண்மையில் எப்பவுமே ஆடும், இன்னைக்கு ஆடலை. கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் தரிசனம் பண்ணலாம். கமெண்ட்ஸ் நண்பர்களிடையே கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு தெரியுதா அந்த ஆண்மையில்? முருகப்பெருமானோட வாகனமாக நம்ம கருதி வழிபடுறோம். திருச்செந்தூர் கோயிலும் கூட ராஜகோபுரத்தில் இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காட்சி அளிச்சிருந்தார். நான் ரெகுலராக வேலைக்கு போகும்போது இந்த ரெண்டு ஆண்மயில்களையும் பார்த்துட்டு தான் வேலைக்கு போவேன். ஆனால் குறிப்பாக இந்த ஆண்மயில் வந்து ரெகுலராக தோகை விரிச்சாடி நமக்கு தரிசனம் தரும். இப்போ நான் வரும்போது ஆடிட்டு இருந்துச்சு, கேமரா வச்சுன்னு அது ஆடலை. பார்க்கலாம் நம்மளுடைய தரிசனம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெக்லூர், திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம், தெக்லூர் கிராமத்தில் தெக்லூர் ஹைஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற ஒரு காடான பகுதி தான். இந்த பகுதி வழியாக தான் நான் டெய்லி வேலைக்கு வந்துட்டு போயிட்டுருக்கேன். நான் இந்த இடத்துல நின்று உங்களுக்கு படமாக்குறேன். இப்போ அது மேபி உள்ளே போயிடுச்சு, மறைஞ்சிருச்சு. இந்த பனைமரத்துக்கு கீழே தான் டெய்லி அது ஆடும். ஓகே, நான் அப்படியே முன்னாடி போகிறேன், கொஞ்சம் முன்னாடி போய் உங்களுக்கு காமிக்கிறேன். நமக்கு தரிசனம் பண்ண டைம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காமிச்சிட்றேன். முருகா, நம்ம சப்ஸ்கிரைபர்களை ஏமாத்திராத, உன்னோட தரிசனத்தை அவங்களுக்கு காமிச்சிரு. எத்தனையோ பேர் வேலைக்கு போகிறவங்க பார்த்துட்ருக்காங்க, குழந்தைங்க பார்க்குறாங்க, பெரியவங்க பார்க்குறாங்க நம்மளோட சேனலை. நீயும் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து பிளஸ்ஸிங்ஸ் கொடுத்துரு.
அங்கே ஒரு பெண் மயில் இருக்குது பாருங்கள். அந்த ஷட்ரு கீழே அந்த இடத்துல ஒரு பெண் மயில் இருக்குது. கரெக்டாக சற்று கீழே அந்த பெண் மயில் இருக்குது. ஆண் மயில் கவரும் பண்ணையில் ஆப்போசிட்டில் அமர்ந்திருக்கு. இந்த இடத்துல டெய்லி ஆடும், இன்றைக்கி ஏன்னு தெரில, அப்படியே வெளியில் போயிடுச்சு. என்ன நடக்குது? சாரி நண்பர்களே, அது உள்ளே போயிடுச்சு. நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு மீண்டும் தோகை விரிச்சாடும் போது நான் மண்டி கண்டிப்பாக உங்களுக்கு லைவ் காமிக்கிறேன். இன்றைக்கி அது நடக்கலை. நான் எவ்வளவோ எதிர்பார்த்து ஷூட் பண்ணலான்னு ட்ரை பண்ணேன், ஆனால் அது இன்றைக்கி உள்ளே போயிடுச்சு. அந்த பெண் மயிலும் ரொம்ப லாங்காக இருக்குது. எப்போவுமே பக்கத்தில் இருக்கும் எல்லாமே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்குது எல்லாமே. சரி, ஓகே நண்பர்களே, எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு. நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.